අපි ඒ සියලු දෙනාට ආරාධනා කරනවා.
நாங்கள் அனைவரையும் அழைக்கிறோம், இலங்கைக்கு வாருங்கள்,
එන්න ලංකාවට ආයෝජනය කරන්න පටන් ගන්න.
அஹ் இங்கே முதலீடு செய்ய ஆரம்பி.
ඔබ කොහේ හිටියත් මේක ඉපදුණු රට, මේ රට හදන්න සහභාගී වෙන්න කියලා අපේ ඩයස්පෝරාවේ කට්ටියට කියනවා.
நீங்கள் எங்கிருந்தாலும் இது நீங்கள் பிறந்த நாடு.
Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு சிறப்பான இணையவழி நேர்காணலினூடாக நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். என்று இந்த இணையவழி நேர்காணலில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் கனடாவிலிருந்து திரு கிறிஸ்டி குணரத்னம், ஒரு வியாபாரி. அவர் இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார். அதே போல முதலீட்டாளர் கூட. இந்த நிலையில் எங்களுக்கு இந்த இணையவழி நேர்காணலை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். எங்களுக்கு தெரியும், இலங்கை கடந்த ஒரு சில வருடங்களாக எவ்வளவு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்ததென்று. இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பின்னர், அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதே போல கோவிட் பரவல் நோய் காரணமாக நாடு பெரும் பொருளாதார நெருக்கடி சந்தித்து, மாபெரும் பின்னடைவை சந்தித்து, பின்னர் பெரும் ஆர்ப்பாட்டங்களினூடாக ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்று நாடு வங்குரோத்து நிலையை அடைந்திருந்தது நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இந்த நிலையிலே மீண்டும் மீண்டும் முதலீட்டாளர்களை நம்பித்தான் சுற்றுலா, முதலில் சுற்றுலா பயணிகள், சுற்றுலாத்துறை நம்பியிருந்தது, பின்னர் முதலீட்டாளர்களை நம்பித்தான் இலங்கை அரசுகள் பயணிக்க ஆரம்பித்தது. இந்த நிலையில் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூட தொடர்ச்சியாக பதவிக்கு வருகை தரும் முன்பதே முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வருகை தர வேண்டும், மீண்டும் முதலீடு செய்ய வேண்டும், புதிய புதிய திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும், தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்றெல்லாம் இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட மேடைகளில், அரசியல் மேடைகளில் பேசி வந்தார். ஏன் நேற்று கூட தமிழர் பிரதேச சென்ற ஜனாதிபதி அவர்கள் முதலீட்டாளர்களுக்கு ஒரு மீண்டும் கதவுகள் திறக்கப்படுவதாகத்தான் ஒரு கதையை கூறியிருந்தார். ஆனாலும் முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு செய்வதற்கு முன்பதாக இடைத்தரகர்கள் அநேகமானோர் இருந்து ஒரு சில முறைகேடான விடயங்களில் ஈடுபட்டு இந்த முதலீட்டாளர்களை, முதலீடு செய்ய விரும்புபவர்களை ஏமாற்றும் ஒரு நிலை கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படி ஒரு சம்பவத்தை தான் நாங்கள் இந்த இணையவழி நேர்காணலில் பேசப் போகின்றோம். இந்த இணையவழி நேர்காணலில் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள், என்னோடு சேர்த்து இன்னொருவர் இருக்கிறார். அவர் கனடாவில் இருந்து திரு கிறிஸ்டி குணரத்னம். அவர் தான் இன்று எங்களோடு பேச போகின்றார். இவர் மாத்திரமல்ல, இவரோடு சேர்த்து திரு ஜோர்ஜ் என்ஜி ஆகிய இருவரும், கிறிஸ்டி குணரத்னம் அவர்களும் ஜோர்ஜ் என்ஜி ஆகியோரும் இணைந்து இலங்கையில் ஒரு நல்ல திட்டங்களை ஆரம்பிப்பதற்காக ஒரு நல்ல எண்ணத்தில் பணம் அனுப்பி இருக்கிறார்கள் முதலீடு செய்வதற்காக. ஆனால் அவர்கள் ஒரு சிலரை நம்பி அந்த பணத்தை அனுப்பி, ஆனால் அவர் அவர்கள் நம்பியவர்கள் இந்த நிலையில் அவர்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள், நிதி மோசடி செய்திருக்கிறார்கள். இது பற்றி வெளியுலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திரு கிறிஸ்டி குணரத்னம் அவர்கள் இன்று lankasri ஊடகத்தினை தொடர்பு ஏற்படுத்தி இன்று இந்த இணையவழி நேர்காணலினூடாக எம்மோடு இணைந்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் விரிவாக அவரோடு பேசலாம். வணக்கம் கிறிஸ்டி குணரத்னம் அவர்களே.
வணக்கம் தில்ஷன் அவர்களே.
முதலில் எங்களுடைய நேயர்கள் உங்களை பார்ப்பது உங்களை உங்களை பற்றிய புதிதாக இருக்கும். ஆகவே உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தோடு நாங்கள் இந்த நேர்காணலை ஆரம்பிக்கலாம்.
ஆம், எனது பெயர் கிறிஸ்டி குணரட்னம். நான் கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருக்கின்றேன்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
அண்ட் sri lanka வில் கணக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து அஹ், கொண்டு வரதுக்கு அஹ், முயற்சித்த நான். அதில் ஒன்று வந்து Port City casino and theme park project. இது வந்து ஒரு ஒன் பில்லியனுக்கு மேலான ஒரு ப்ராஜெக்ட் உண்டு. இது தற்போது அது வந்து பேச்சுவார்த்தையில் இருக்குது. லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்லாம் அஹ், கொடுத்துட்டாங்க. அது இப்போ மேல்கட்டமாக நடந்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் பல அஹ், முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி நான் அஹ், அஹ், முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். முயற்சி செய்த நான் அதில் வந்து முதல் கட்டமாக ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்டை செய்து பார்க்கறதுக்கு நானும் எனது அஹ், அஹ், எனது அஹ், நண்பர் அஹ், ஜோர்ஜ் என்ஜியும் முதல் கட்டமாக ரால் ஃபார்ம் வளர்ப்புல ஈடுபடுவதற்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்தாங்க. இது வந்து பெனடிக் ஸ்ரீபாதம் தான் என்ன கொண்டு வந்து அருண் தம்பி முத்தோட இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்வோம். அவர்கிட்ட ஃபார்ம் இருக்குது பேட்டிக்லோ டவுனுக்கு முன்னுக்கு டவுனுக்குள்ள இப்படி செய்யலாம்னு சொல்லி இனிஷியலாக அருண் தம்பி அவர் வந்து தமிழ் அவர் வந்து தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர்.
அருண் அருண் தம்பிமுத்து என்பவர் அந்த நல்ல கேள்விப்பட்ட பேர் ஒன்று. Right, okay.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைமை, தமிழர் தலைமைத்துவத்தில் இருக்கிற ஒரு ஒருவர் வந்து அப்படி ஒரு ஆக்களை ஸ்கேம் பண்றதுக்கு செய்வாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது தானே.
ஓ
இப்போ நாங்கள் வந்து புதுசு நாட்டுக்கு, புதுசு நாட்டுக்குன்னு சொல்லி கனகாலம் இருக்குல்ல நாட்டில், அப்போ என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஓகே. ம்.
அப்போ நான் இவர் அணுகி ஸ்ரீபாதம் என்ன கூட்டி கொண்டு போய் பெனடிக் ஸ்ரீபாதம் அருணோட போய் பேசி அருண் சொல்லிச்சோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் செய்யலாம், என்கிட்ட லேண்ட் இருக்குது, இதெல்லாம் அப்ரூவல் எல்லாம் எடுத்துட்டேன், எங்களுக்கு நாங்கள் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்வோம்னு சொல்லி அப்போ நாலு பேரும் நாங்கள் சேர்ந்து இணைந்து செய்வதற்கெல்லாம் முதல் கட்டமாக தொண்ணூறு லட்சம் ரூபா கா பணம் கொடுத்தோம். அப்போ ரெண்டு மூன்று படங்கள் வந்திருந்தது. அந்த இதுகள் அந்த பில்டிங்கள் அந்த அந்த வால்ஸ் வந்து கட்டுற மாதிரி
அதாவது உங்களுக்கு உறுதிமொழி வழங்கியதை போன்று அவர்கள் வேலைகளை ஆரம்பித்ததை போன்று புகைப்படங்களை அனுப்பியிருக்கிறார்கள்.
படங்கள் அனுப்பி அனுப்பியவர்கள். அதே நேரத்தில் அந்த மதில் மாதிரி அந்த மதிலில் அந்த அந்த ஒரு வால் மாதிரி கட்டி அந்த பாண்ட் மாதிரி செய்திருந்தவங்க செய்தது.
ஆஹா, ஓகே.
ஆனால் அதற்கு முதல் இப்போ நீங்கள் அந்த ஜிபிஎஸ்ல போய் அந்த அந்த சேட்டலைட் இதை இமேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நேரத்தோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு முதல் அவர் கணக்கு பில்டிங்கள் கட்டி சும்மா எல்லாம் பூ- இந்த பூரணமாக்காம அப்படியே இருக்குது கன பில்டிங்.
ம்ஹும்.
இவங்க எங்கட காசு எடுத்து அஹ், கட்டினது ஒன்றுன்னு சொன்னா அந்த சுவர், அந்த அந்த பண்ற சுவர் மட்டும்தான். அதுக்கு வந்து நான் நினைக்கல ஒரு இருபத்தஞ்சு லட்சம் போயிருக்கு மட்டும் நான் நினைக்கல. இப்போ எங்களுக்கு சொன்னாங்க, சரி நாங்கள் லாவிக்கு லாவின்னு சொல்லி அந்த சின்ன ஷ்ரிம்ப் அதுக்கு பணம் கொடுத்துட்டோம் நாற்பது லட்சம். மற்றது அந்த ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ் அதுகள்லாம் வாங்குறதுக்கு நாற்பது லட்சம் கொடுத்துட்டோம்னு ஸ்ரீயும் அஹ், அருணும் எங்கள்கிட்ட சொன்னது.
ம்ஹும்.
அப்போ ஒவ்வொரு தரவும் என்ன, மூன்றரை மாசத்துல வாங்க எல்லாம் ஹார்வெஸ்ட் செய்யலாம் அப்படின்னு சொன்னா நாங்கள் ஒரு நாலு மாசத்துல வந்தோம், ஒன்றும் நடக்கல. பணம் செலவழிச்சு அது செய்து ஒன்றும் நடக்கல. அப்போ கேட்டால் அது சில இதுகள் நடந்துட்டு உம், அஹ், அடுத்த இன்னொரு ரெண்டு கிழமையில முடிஞ்சிடும், நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, நாங்கள் எல்லாம் செய்கிறோம். பிறகு ஆம், ஜோஜிக்கு வந்து அந்த விசா பிரச்சனை இருக்குது தானே, அதுக்காக வேண்டி பிஓஐ ஒன்று திறந்து தாரோம் உங்களுக்கு, அஹ், அதுக்கு நாற்பது லட்சம் வேணும். அந்த பிஓஐயும் திறந்தால் அவருக்கு லாங் டேர்ம் விசா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நாற்பது லட்சம் கொடுத்தோம். பிறகு அந்த ஷ்ரிம்ப் ஃபார்முக்கு நாங்களே ஃபுட்டை செய்வோம் என்று சொல்லி ஷ்ரிம்ஸுக்கு ஷ்ரிம்ப் ஃபீட் மெஷின்லாம் வாங்குறதுக்கு ஆம், நான் அங்கே என்ன நான் இந்தியாவில் ஆர்டர் பண்ணிட்டேன், பணமும் கொடுத்துட்டேன், அட்வான்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தாச்சு. இவர் வந்து அந்த பில்டிங்கை அருண் தம்பி முத்து வந்து பில்டிங்கை நான் ஆ, ஆ, கட்டுறேன், எனக்கு நீங்கள் எழுபது, என் ஃப்ரெண்ட் வந்து சொன்னது ஒன் மில்லியன் டென் மில்லியன் தான் நாங்கள் உங்களுக்கு பில்டிங்கை போட்டு தரோம் ஃபேக்ட்ரி செய்கிறதுக்குன்னு சொல்லி. அப்போ நான் ஓகேன்னு சொல்ல அருண் தம்பி முத்து சொன்னேன், இல்லை இல்லை என்னத்துக்கு நீங்கள் அப்படி கொடுக்கணும், நான் செவன் மில்லியன்ல நான் முடிச்சிருவேன், நீங்கள் அந்த காசை எனக்கு தாங்க, நான் நான் ஒன் மந்த்துக்குள்ளே பில் பில்டிங்கை முடிச்சிருவேன். பில்டிங்கை முடிக்கல. கேட்டால் வந்து நான் ஹார்ட்வேர் ஸ்டோருக்கு எல்லாம் சாமானுக்கெல்லாம் பே பண்ணி வச்சிருக்கிறேன், அஹ், கிளம்பு ஹார்ட்வேர் ஸ்டோர் நான் எல்லாம் பே பண்ணிட்டேன் அது இதுன்னு சொல்லி அதுன்னு சொன்னால் இப்படியே இப்படியே ஒவ்வொரு ஒரு இதுக்கும் பிஓஐ மற்றது அந்த பொன் அந்த அந்த கெனாலை வந்து ஹம், அஹ், தோன்றுவதற்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அதுக்கு கொடுத்தது வேறையா, அதை தோன்றுன்னு சொல்லி இல்லை இன்றைக்கு வேற இல்லை டிராக்டர் நாளைக்கு வருது நாளைக்கு வருது, எப்போ பார்த்தாலும் வார கிழமை சரி வந்துடும், இந்த கிழமை செய்கிறேன் அடுத்த கிழமை செய்கிறேன், இப்படியே ஒரு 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 வருடம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸ் போயிட்டுது. போனால் திருப்பி நான் வந்தேன் தனியே வந்து அருண் என்ன ஸ்ரீ ஸ்ரீபாதம் அருண்கிட்டே நான் கேட்டேன் என்ன நடந்து கொண்டிருக்கு அருண்னு சொல்லி, அஹ் அது சின்ன ஒரு பிரச்சனை உண்டு, பிரச்சனை இல்லை நான் முடிச்சிருவேன், நான் இன்னொரு ஒன் வீக் அந்த நாளைக்கு அடுத்த நாள் வராங்க, வாரக்கிழமை வராங்க முடிச்சிருவாங்க, வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க, நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் போய் அடுத்த நேரம் வாரத்துக்கு இடையில நான் எல்லாம் முடிச்சு செய்திருவேன், அது சின்ன சின்ன இதுகள் அந்த பெர்மிட் இதுகளில் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னது வந்து எப்படின்னு சொன்னால் எல்லா அப்ரூவலும் இருக்குது, அஹ் அந்த லேண்டில் எல்லா அப்ரூவலும் இருக்குது, ஒன்றும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் எடுத்தாச்சுன்னு சொல்லி. அப்போ நான் அடுத்த தரம் வந்து இந்த நெக்டா அந்த அஹ், அவரோட பேர் வந்து ஞாபகம் இல்லை, அவரை சந்திச்சு, அவர் தான் நாங்கள் பொறுப்பாளர், அந்த பொறுப்பு அந்த நெக்டா டைரக்டர். அவரை சந்திச்சு கேட்டேன், இப்படி இவர் உங்களுக்கு இதுக்கு ஷ்ரிமுக்கு காசு தந்திருக்கிறா, ஆக்சிஜன் ஜெனரேட்டர்ஸ் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது. அவர் சொன்னார், இதுக்கு தம்பி எனக்கு காசு தரல, ஒன்றும் இல்லை, இதுவும் எது அந்த அதில் வந்து நாங்கள் அப்ரூவலும் கொடுக்கல அந்த இடத்துக்கு, அங்கே வளர்க்க இயலாது இதுன்னு சொல்லி.
ஆ.
முதலாவது வேறு முனிசிபாலிட்டியில் எடுத்திருக்கணும், மற்றது என்ன சர்வே பிளான் இருக்கணும், எல்லாம் ஈஸி இருக்கணும். அவர் ஒன்றும் எங்களுக்கு தரல. மற்றது அதில் நாங்கள் செய்ய விடையும் இயலாது, ஏன்னா சனத்துக்கு அதில் டவுனுக்குள்ளே இருக்கிறபடியான்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் போயிட்டு வேற இவர்கிட்ட கேட்டேன், இப்படி இப்படி ஒரு கதை வருது, இது உண்மையான்னு சொல்லி. சி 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 அப்படி இல்லாத உங்களுக்கு நீங்கள் அவர் பிள்ளையானாக்கள் சும்மா ஹாய்க்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் விடுங்க, நான் பார்ப்பேன், அதை நான் பார்ப்பேன்.
யாரு சொல்றா? அருண் தம்பிமுத்து சொல்றாரு உங்களுக்கு.
அருண் தமிழுக்கு சொல்கிறேனோ, அருண் தமிழுக்கு சொன்னேன், அதெல்லாம் விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஓகே.
ம்ஹ்ம்.
நான் அவர் அப்படி தான் கேட்பேன், அதெல்லாம் விடுங்க விடுங்க சார், நான் பார்த்துருவேன், அது ரெண்டு நாள் விஷயம், டூ வீக்ஸ் அந்த டூ டேஸ், அது நான் உங்களுக்கு முடிச்சு தந்துடுவேன், நீங்கள் அதே அதெல்லாம் மெட்டாக்கள் பேச கதையை பேசுறீங்க அப்படின்னு.
ஓ.
அப்போ கடைசியாக நான் அப்படி சொன்னால் ஜூலையில் வந்தோம், லாஸ்ட் ஜூலை வந்தால் எல்லா குடும்பத்தோட வந்து வாங்க நீங்கள் ஹார்வெஸ்ட்டுக்கு வரலாம். அவர் அது அப்படி தான் சொல்லிடுவார், ஹார்வெஸ்ட் எல்லாம் வந்து நீங்கள் வாங்க. வந்தால் ஒன்றுமே ஒன்றுமே நடக்கல லேண்டில்.
ஆஹா.
அப்போ அதுக்கு அப்புறம் நான் வேற தனியாக கண்டு சொன்னேன், அருண் எனக்கு இதில் சம்மந்தம் இல்லை, எனக்கு எனக்கு வந்து நீ வேணாம், அந்த விருப்பம் இல்லை, காசு எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணுங்க, எனக்கு தேவையில்லை ஒன்று பண்ணு.
நீங்க சொல்றீங்க.
நான் அவரை சொன்னேன், ரிட்டர்ன் பண்ண சொன்னேன்.
ஓகே.
அப்போ இந்த பார்ட்னர் இருந்துச்சுன்னா இன்னொரு சான்ஸ் கொடுத்துப்பார், பிரச்சனை. இவன் அப்போ இவர் அருண் தம்பி முத்து சொல்கிறேன், இல்லை அப்படி இல்லை, நீங்கள் அப்படி செய்ய வேணாம், நான் எல்லாம் நான் செய்திருவேன். அது இந்த சில சில இதுகளால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு நான் சொன்னேன், பிஓஐ எடுத்து தரேன்னு சொல்லி பிஓஐயும் எடுத்து தரல, ஃபேக்ட்ரி போடணும்னு சொல்லி பில்டிங் தந்த காசு பில்டிங்கும் கட்டலை. நான் போய் இது எது நான் வந்து என்ன சொன்னால், நான் பிஓஐ சேர்மன் போய் சந்திச்சு நான் கிளம்பல போய் அவர்கிட்ட கேட்டேன், இப்படி ஒரு கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காண்டு, எனக்கும் கொஞ்சம் செல்வாக்கள் இருக்குது. அப்போ நான் அவங்கள பிடிச்சி சேர்மன்ட்ட கேட்டேன், இப்படி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்னு சொல்ல, அவங்க செக் பண்ணி பார்த்து படிச்சு சொன்னாங்க, அப்படி ஒரு இதுவும் இது வரைக்கும் இல்லை, அப்படி ஒன்றும் வரலன்னு சொல்லி. அப்போ நான் அருண் தம்பித்தை கால் பண்ணி கேட்டேன், இப்படி சொல்கிறாங்க. ஓ நான் அது இன்னும் கொடுக்கல, நான் இது என்ன என் அக்கௌண்ட் தான் வச்சிருக்கிறேன், அது ரெண்டு நாளில் எடுத்துடலாம், அது இப்போ அந்த வேற மாதிரி இருக்காது. அப்போ இப்படித்தான் இவர் அந்த நிலைப்பாடுகள் போய்கொண்டிருந்தது. மற்றது எல்லா விதங்களும் எங்களுக்கு பணம் அனுப்புகிற விஷயங்கள் இருந்து எல்லாம் அவர் தான் சொல்லி தருவார், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, இப்படித்தான் அனுப்பணும், இப்படித்தான் செய்யணும், இந்த விஷயங்கள் தான் அவர் எல்லாம். இப்போ இவர் நடவடிக்கைகளை பார்க்கக்குள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்க எல்லா ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை கேரி அவுட் பண்ணியிருக்கிறாங்க. விளங்குதா? நேரத்தோட இவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு அப்ரூவல் இல்லை, மற்றது இந்த பணம் எல்லாம் எடுக்கக்குள்ள இவர் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னா, இவர் செக்கை வாங்கி வேற வேற ஆட்கள பேர்ல போட்டு இவர் செக்கை மாத்திருக்கிறேன், கேஷ் என்று போட்டு.
ஓகே. ம். ஓகே.
இப்போ இதெல்லாம் வந்து மற்றது எப்படி பணம் அனுப்பணும், இதெல்லாம் இவர் தான் எங்களுக்கு சொல்லி தந்ததெல்லாம். அப்ப இதுகளை பார்க்கக்குள்ள அவங்க எல்லாம் வெல் பிளான் பண்ணி தான் இவங்க செய்திருக்கிறாங்க. இந்த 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 நடவடிக்கை அவங்க செய்தது வந்து ரெண்டு பேரும் வெல் பிளான் பண்ணி தான் செய்திருக்கிறாங்க. அதால தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசிய கட்சி தலைவர், அதே நேரத்தில் ஒரு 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 இப்படி முதலா முதலீட்டாளர் தமிழ் தேசிய கட்சி தலைவர் என்று சொல்லக்குள்ள ஒருவரும் செகண்ட் டைம் இது செய்ய மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க இப்படி ஸ்கேமாக்களாக இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லி இது செய்ய மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. அப்போ அப்படியான சந்தர்ப்பத்தில் நானும் அதை ஒன்றும் கேட்காம எல்லாம் கேட்கறதெல்லாம் கொடுத்து கொண்டு இருந்தது, ஃபண்டை கொடுத்து கொண்டு.
ஆ, முதல்ல நான் கேட்க விரும்புறேன். ஆனா இப்ப உங்களுக்கும் அ, அருண் தம்பிமுத்து என்பவருக்கும் எப்படி அ, தொடர்பு ஏற்படுது? ஆரம்பமாவது எப்படி? அவருக்கு இதுக்கு முதல் தெரியுமா அல்லது அரசியல் ரீதியா உங்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா?
இல்லை, அரசியல் ரீதியாண்டு இல்லை தில்ஷா. நான் இப்போ இந்த இவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது வந்து எனக்கு முதல் தடவை இவரை ஒரு தடவை சந்திச்சேன் நான்.
ம்ஹும்.
சரியா, சந்திச்சதுல தமிழ் சொல்லி இவர் வீட்டுக்கு போய் நாங்கள் டின்னர் டின்னர் எல்லாம் எடுத்துட்டு வந்தது ஒரு தரம் கனகாலத்துக்கு முதல். அப்போ ஒரு ஒரு சொல்லலாம் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் அப்படி. அதுக்கப்புறம் நாங்கள் இவரோட தொடர்பு இல்லை.
ஆ.
ஒரு தரம் ரெண்டு தரம் பேசியிருக்கிறேன். பிறகு என் ஃப்ரெண்ட் வந்து சக்தி டிவி டிரெக்டராக இருந்தது. அவர் இவரோட தொடர்பு வந்து இப்போ இவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி இவர் எலெக்ஷனில் நிற்கிறேன் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி சும்மா நான் அவரை கொண்டு இவரோட ஏசி விடுறதுக்கு விட்டு கொஞ்சம் நடந்து கொண்டு இருந்தது. அது அது அப்புறம் எனக்கு அது தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதில் பிறகு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், பெனடிக் நான் வந்து மன்னாருக்கு போயிருந்தேன். ஒரு ஒரு ஷ்ரிம்ப் ஃபார்ம் ஃபார்மர் வந்து என்ன கால் பண்ணி இப்படி ஒரு அரசியல் தலைவர்களால் கால் பண்ணி இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் வந்து செய்யுங்கன்னு சொல்லி சொல்ல. அப்போ நான் போய் பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுவோம்னு வந்தா அது கொஞ்சம் தூரம், எனக்கு ஆக்கள் இல்லை தானே. அப்போ பெனடிக் ஸ்ரீபாதத்தை நான் பேசி அவர் பேசுகிறவர் என்னோட. அப்போ நான் அவர்கிட்ட இப்படி சொன்னேன். அப்புறம் சொன்னேன் நான் போய் பார்த்துட்டு வரேன், நான் செய்தேன். பெனடிக் ஸ்ரீபாதம் நேரத்தோடையே அந்த ரால் ஃபார்ம் வந்து செய்திருக்கிறேன்.
ம்ஹும்.
இது அவருக்கு எல்லாம் தெரியும் இந்த ரால் ஃபார்மை பற்றி. அப்போ அவர்கிட்ட கைக்கு அவர் சொன்னேன், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இவர் போக்குள்ள அருண் தம்பி முத்தையும் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். கூட்டிகிட்டு போயிட்டு வரக்குள்ளதான் இவங்க இந்த பிளான் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, okay.
இப்போ வந்துட்டு சொன்னாங்க, அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்லை, அருணுக்கு இங்கே இடம் இருக்குது பர்டிகுலரில், அங்கே செய்யலாம், அது பிரச்சனை இல்லை, நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் செய்வோம், பிரச்சனை இல்லைன்னு. இதுக்கிடையில் இவர் அருண் தம்பி முத்து சொல்கிற தான் எண்பது லட்சம் எண்பது ஃபோர்ட்டி மில்லியனோ என்னோ நான் அதுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சுவர் தான் கட்டியிருக்கு ஒரு இருநூறு அடிக்கு. அதில் என்னென்று எண்பது எண்பது நாற்பது மில்லியன் வேறு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அதுக்குள்ள. இந்த சல்லட் இமேஜ் எடுத்து பார்த்தா தெரியும், டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு முன் முதல் என்ன இருந்தது, அப்புறம் இப்போ என்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ அதெல்லாம் இது பிரச்சனை இல்லாத விஷயம் தில்ஷான். அவர் பட் அவர் ப்ரூவ் பண்ணணும், அங்கிருந்து காசு எடுத்தவர் இப்படி எடுத்திருக்கிறேன் எல்லாம் ப்ரூவ் பண்ணணும்.
ம். நிச்சயம்.
நாங்கள் அது இவர் எங்களுக்கு அனுப்புவார் கொஞ்ச நாள். எனக்கு அந்த வாட்ஸ்அப்பில் இவர் கன்வர்சேஷன் எல்லாம் இருக்குது, நாங்கள் இவரோட கதைச்சது பேசினதெல்லாம். அப்போ அதுகள் இருக்குது. ஆனால் இப்போ என்ன என்ன இது என்னன்னு சொன்னா தில்ஷான், இப்படியான ஒரு அரசியல் தலைமை இருந்து ஒரு தமிழர் தலைவர் என்று சொல்லி இப்படியான அநியாயங்களை செய்தா, இவங்களே செய்தா, அப்புறம் என்னண்டு உலக நாட்டில இருந்து தமிழர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்மட நாட்டுக்கு ஒரு முதலீட்டு முதலீடு செய்ய வலிக்கிடுவாங்க.
நிச்சயமா.
இது இதான விஷயம், இதைத்தான் நான் வெளியில கொண்டு வரணும் என்று சொல்லி உங்களை நான் இந்த இதுக்கு ஏற்றுக்கொண்டான் இந்த இந்த இன்டர்வியூ.
நிச்சயமாக நீங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கீங்க. என்னோட சொன்னா இப்ப நான் என்ன அடுத்ததாக கேட்க வரேன். இப்போ நீங்க கடந்த இறுதியா ஜூலை மாதம் வந்து தான் நேரடியாக அந்த இடத்துக்கு போயிட்டு பாக்குறீங்க. அங்க எந்த விதமான அஹ், செயற்திட்டங்களும் ப்ரொஜெக்டும் ஆரம்பிக்கப்பட்டில்ல. ஆகவே அப்போதுதான் நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்கள் என்று. ஆனால் கேட்டவுடனே அவர் வேறு சில காரணங்களை கூறி இதனால் தான் இழுபறியாக இருந்ததாக கூறியிருக்கிறார். ஆகவே இது அனைத்தும் நிறைவு பெற்ற பின்னர் நீங்கள் இது சம்பந்தமாக போலீசிலோ அல்லது குற்றப்புலனாய்வு அஹ், திணைக்களத்திலோ ஏதாவது அஹ், முறைப்பாடு செய்தீங்களா என்ன மாதிரி?
கடைசியாக தில்ஷா, நான் நவம்பர் வந்து டிசம்பர் வந்து நான் டிசம்பர் வந்து நவம்பர் வந்துட்டு திருப்பி டிசம்பர் வந்து நான் வந்து நான் இவருக்கு சொன் நவம்பர் வரைக்கும் நான் இவருக்கு சொன்னான், எனக்கு ஒன்றுமே வேணாம், உங்களோட நீ இந்த உறவுகள் வேணாம், நீங்கள் எங்களோட காசை திருப்பி தாங்கன்னு சொல்லி.
ம்ஹும்.
ஆனால் இவர் வந்து என்ன செய்வார்னு சொன்னால், சும்மா போயிட்டு ஒரு தரம் நீங்கள் லோயர் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் லோயருக்குள்ளால எல்லாத்தையும் தாரணுன்னு சொல்லி கிளம்புல ஒரு லோயரை பேசி இது செய்தால் எல்லாம் ஒரு காலங்கழிப்பு வேலை. இவர் இப்படியே போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி இந்த இந்த ஆட்களை பேய் காட்டுன்னு சொல்றது அந்த வேலை இவர் பார்த்து கொண்டு இருந்தார்.
ஆ.
அப்போ பிறகு நான் டிசம்பர் வந்து தான் நான் சிஐடிக்கு போய் சிஐடியில் போய் பேசி அவங்களுக்கு சொல்லி விஷயத்தை சொல்லி இவரை நான் நினைக்கிறேன் இப்போ கிட்டடியில் ஆளை அரெஸ்ட் பண்ணி செய்தவன் நினைக்கிறேன்.
ஆகவே நீங்க செஞ்ச முறைப்பாடை அடுத்து கைது நடந்திருக்குது.
அது நடந்திருக்கோம்,
இப்பொழுது அவர் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கார்.
ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கிறார்.
ஆ.
இப்போ கோர்ட்ஸில் வந்து இப்போ கேஸ் போய் கொண்டிருக்குது.
ஆகவே உங்களுடைய பணத்துக்கு என்ன ஆனது? அது அது சம்பந்தமாக ஏதேனும் பதில்கள் இருந்ததா?
அதுகள் இன்னும் ஒன்றும் தெரியாது.
ம்ஹ்ம்.
கோர்ட்ஸில் போய் கொண்டிருக்கிறபடியாக நான் அதை பற்றி பேச விரும்பல.
ஓகே. ரைட். இப்ப இறுதியா ஆ மோசடி செஞ்ச அவங்க என்ன சொல்றாங்க உங்களுக்கு நேரடியா?
அவங்களோட வேலையை அவங்க
பணம் திருப்ப கொடுக்கிறதா சொல்றாங்களா? அல்லது என்ன சொல்றாங்க?
ஒரு ஒரு இது கூட நான் கேள்விப்படலை அவங்கள்ட்ட இருந்து. நானும் அவங்களோட பேச விரும்பலை. ஏன்னா கேஸ் போய் கொண்டிருக்கிறபடியாக நான் அதை தொடர்புல விரும்பலை, விரும்பவும் இல்லை.
ஆகவே அத்தோட நீங்க வந்து இலங்கையில முதலீடு செய்யணும் அப்படிங்கிற ஆசை, கனவு எல்லாத்தையுமே நீங்க நிறுத்திட்டீங்க.
அதோட கொஞ்சம் இப்போ இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் எங்களை நாட்டுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது தானே, இனத்துக்கும் நாட்டுக்கும்.
நிச்சயம்.
சில சில விஷயங்கள் இன்னும் கணக்க விஷயங்கள் நாங்கள் செய்ய இருந்தது, இதால அதெல்லாம் தடைப்பட்டுட்டு எல்லா விஷயம். ஏன்னா வந்த ஆட்கள் எல்லாம் இப்போ இதை வச்சுட்டு நாங்கள் என்னென்று முன்னுக்கு கொண்டு போகிறது.
ம்.
அப்போ இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வர வேண்டிய, இன்றைக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்டில் பத்து பேருக்கு வேலை கொடுத்துருந்தாலும் அது நாட்டுக்கு பத்து குடும்பம் வாழ்ந்திருக்கும்.
ம்.
அதெல்லாம் இல்லாமல் இவங்களால அதெல்லாம் இப்போ நிறு இல்லாமல் போயிட்டுது அதெல்லாம். இந்த கே
ஆகவே உங்கள் உங்கள் மூலமாக தமிழர் பிரதேசங்களாக இருக்கலாம், இலங்கையில் எந்த பகுதியாக இருக்கலாம், நீங்கள் செய்யவிருந்த அனைத்து திட்டங்களும் முதலீடு திட்டங்களும் இந்த ஒரு சில நபர்களால், இடைத்தரகர்களால் அது இல்லாமல் போயிருக்கின்றது. உண்மைக்குமே கவலைக்குரிய விடயம். அதே போல வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். தமிழ் பேசும் நாங்களே தமிழ் முதலீட்டாளர்கள், நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கின்ற வெளிநாடுகளில் வசிக்கின்ற தமிழ் முதலீட்டாளர்களை இவ்வாறு ஏமாற்றி இருப்பது தமிழ் பேசும் நபர்கள் தான், வேறு யாரும் அல்ல. ஆகவே இதுதான் இங்கு பெரிதாக பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இனியும் யாரும் ஏமாந்து விடக்கூடாது. இந்த இடைத்தரகர்கள் இன்னும் எங்களுக்கு தெரியும், இந்த இப்பொழுது சாதாரணமாக இந்த யூடியூப் தளங்களில் கூட உதவி செய்கின்றேன் என்றெல்லாம் வெளிநாட்டில் வசிப்பவர்களிடம் பணம் பெற்று எவ்வாறு எவ்வாறு ஏமாற்றினார்கள் என்று நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இப்படியான முதலீட்டாளர்கள் கூட இதை ஏமாந்த நிறைய, இதற்கு பின்புலத்தில் நிறைய தகவல்கள், செய்திகள் இருக்கின்றது. ஆகவே அந்த வரிசையில் தான் இன்று கனடாவிலிருந்து திரு கிறிஸ்டி குணரத்னம் அவர்கள் lankasri ஊடகத்தினூடாக இந்த உண்மைகளை வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்று இந்த தகவல்களை முதற் தடவையாக ஒரு ஊடகத்துக்கு அவர் கூறியிருக்கின்றார். வழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இருப்பினும் ஏனைய கனடாவில் மாத்திரமல்ல, உலகில் எங்கும் பறந்து வாழ்கின்ற இலங்கைக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற முதலீட்டாளர்கள் யாரும் இவ்வாறான இடைத்தரகர்கள் மூலமாக ஏமாந்து விடக்கூடாது. அதை தவிர்த்து நேர்மையாக நேரடியாக இலங்கைக்கு முதலீடு செய்ய வேண்டிய அரசாங்கத்தினூடாக சரியான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு, அமைச்சர்களை தொடர்பு கொண்டு அவர்களூடாக நல்ல முதலீடுகளை செய்து இலங்கையை அடுத்த கட்டத்தில் கொண்டு போக முடியும் என்று தான் திரு கிறிஸ்டி குணரத்னம் அவர்கள் எம்மிடம் தெரிவிக்க முயற்சித்திருக்கின்றார். இறுதியாக நீங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
இறுதியாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா தில்ஷான், இந்த நாட்டுக்கு வார மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வரணும், அவர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து இப்படியான அஹ், அஹ், சிக்கல்கள் உள்ளவர்களை அஹ், இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவர்களுக்கு அவங்க அவங்களே டீல் பண்ணி அவர்கள் அஹ், சரியான ஒரு பாதையை அமைத்து கொடுப்பார்கள்னா அது நல்ல விஷயமா இருக்கும். இப்படியான தரகர்களுக்குள்ளால போகக்குள்ள தான் இப்படியான பிரச்சனைகள் வருது. கன டயஸ்போரா இருக்கிறாங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு எல்லாம், இதுகள் தான் பிரச்சனை. ஆனால் இப்படியான சிக்கல்களை அரசாங்கம் பார்த்து அவர்களுக்கு ஏற்ற நடவடிக்கை எடுத்து இதை ஒரு கிளியர் பண்ணி கொடுக்கணும். என்னோட இணைந்து இன்வெஸ்ட் பண்ண வந்தவர் வந்து, முதலீடு செய்ய வந்தவர் வந்து ஒரு சைனீஸ் கனேடியன்.
ஓகே. ம்ஹும்.
இப்போ அவர்கள் வந்து நாட்டையும் அஹ், எங்களோட இனத்தையும் பற்றி எப்படி நினைப்பார்கள்?
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஒரு ஒரு- ஒரு இப்போ நாட்டில் நாங்கள் வளர்ந்த ஆட்கள் அது வேறு.
ம்ஹும்.
இப்போ ஒரு புற நாட்டுக்காரன் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அவனை ஒரு ஏமாற்றக்குள்ள அவன் வந்து ஒரு- அது ஒரு சரியான தாக்கத்தை உண்டாக்கும் நாட்டுக்கு.
கட்டாயம்,
இது தான் நிவர்த்தி செய்ய அஹ், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கட்டாயம். ஆகவே நன்றி, நீங்கள் இணைந்து இந்த விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு. ஆகவே நன்றி திரு கிறிஸ்டி குணரத்னம் உங்களுக்கு.
நன்றி, வணக்கம் ஜோஷன். நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். கிறிஸ்டி குணரத்னம் கூறியதை போல் உண்மையிலேயே இன்னும் பலர் இன்னும் பலர் இவ்வாறு மோசடிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இங்கு இலங்கையில் இருக்கின்ற ஒரு சில இடைத்தரகர்கள் இவ்வாறு முதலீட்டாளர்களை, வெளிநாட்டில் இருக்கின்ற வியாபாரிகள், தொழிலாளர்கள், முதலீட்டாளர்களை இவ்வாறு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவை அடுத்தடுத்து நாங்கள் இது பற்றி ஆய்வு செய்து ஆராய்ந்து உண்மை தகவல்களை உலகெங்கிலும் பரவ இருக்கிற எங்களுடைய தமிழ் உறவுகளுக்கு வழங்க நாங்கள் தயார். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். லங்கா ஸ்ரீ செய்திகளுக்காக நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.